அந்த முடிவை தமிழ் தேசிய இஸ்லாமிய கூட்டமைப்பு இமாம்களான நாங்கள் எடுத்தோம். ஆளும் வர்க்கம் எப்பொழுது வாயை திறந்து சொன்னதோ, அவங்க வாயை மூடிட்டு இருந்திருந்தா கூட நான் சீமானவர்களை நம்பியிருக்க மாட்டேன். ஆனா வாயை திறந்து எப்பதான் சீமான் இந்த மண்ணுக்கு எதிரானவர் என்று சொன்னாரோ அப்பொழுதுதான் எங்களுக்கு உறுதியான நம்பிக்கை பிறந்தது. சீமான் நிச்சயமாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையாக நிற்பான் என்கின்ற நம்பிக்கை பிறந்தது. நீங்கள் யோசித்து பாருங்கள், சிறைவாசிகளை பற்றி இதுவரைக்கும் எந்த கட்சியும் வாய் திறந்ததில்லை. தேர்தல் வருகின்ற இந்த 2026இல் அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் போய் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து இந்த கோரிக்கையை நீங்க சட்டமன்றத்தில் வைங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் அண்ணன் சீமான் அவர்கள் மாவட்டத்தினுடைய தலைநகரங்கள் தோறும் சிறைவாசிகளுக்காக வேண்டி விடுதலையை மேற்கொள்ளுகின்ற அந்த காட்சிகளை பார்த்ததற்கு பின்னால், ஆஹா, இஸ்லாமியர்கள் விழித்துக் கொண்டார்களே, இனி அவர்களை ஏமாற்ற முடியாதே, அவர்களுடைய உயிர் நாடி பிரச்சனையாக இருக்கக்கூடிய, அவர்களுடைய முதன்மையான பிரச்சனையாக இருக்கக்கூடிய சிறைவாசிகளை பற்றி நாம் பேச வேண்டும் என்பதற்காக வேண்டி சமீபத்தில் நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் முஸ்லிம்களுக்கும் காங்கிரசுக்கும் சம்பந்தமே இல்லை, செல்வ பெருந்தகை சிறைவாசிகளை பற்றி பேசுகிறார். விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி சார்பாக எம்எல்ஏ அவர்கள் பேசுகின்றார். சிபிஎம்முக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தமே இல்லை, அவர் சிறைவாசிகளை பற்றி பேசுகின்றார். ஏன்? தேர்தல் வருவதினால் இதுவரைக்கும் வாய் திறக்காத இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இப்பொழுது வாய் திறக்கிறார்களே, இதுதான் உங்களுடைய சமூக நீதியா? எத்தனை குற்றவாளிகள் சிறைவாசிகள் குற்றத்தை அவர்கள் செய்த பெரும் பெரும் குற்றங்களில் இருந்து சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டார்கள். லீலாவதி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்களே. தர்மபுரி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்களே. என்னுடைய அண்ணன்மார்கள் எல்லாம் சொன்னார்கள், கோவை குண்டுவெடிப்பில் சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாம் விடுதலை செய்யப்பட்டார்கள். விசாரணை.